அனைவருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் நினைத்தது நடக்கும். நல்ல ஒரு வருமானமும் நமக்கு அதிகரிக்கும். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு வேலை உங்களுக்கு சரியாக இல்லை, அந்த வேலை வந்து பிடிக்காமல் வேலை பார்க்குறீங்க, ஒரு சிறப்பான வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 to 7 இந்த மாதிரி வழிபாடு செய்து பாருங்கள். ஒரு 2-3 வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஒரு வேலை நல்ல வேலை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இருக்கிற வேலையிலே நல்ல ஒரு ப்ரொமோஷன் இந்த மாதிரி இது கிடைக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு உரிய நாள். சூரிய பகவானோட வழிபாடு இருக்குது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் முதல்ல நமக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இரண்டாவது நல்ல ஒரு சுறுசுறுப்பு நமக்கு கிடைக்கும். புத்திசாலித்தனமாக நம்மளால் யோசிக்க முடியும். வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால தான் தினமும் சூரிய வழிபாடு நமக்கு செய்யணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இந்த சூரியனுக்குரிய நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. நீங்கள் இந்த காலை 6 to 7 உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வம் பிடிக்குமோ அந்த இஷ்ட தெய்வத்திற்கு முன்னாடி, இப்போ உங்களுக்கு வராஹி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராஹியம்மனுக்கு முன்னாடி இந்த தீபத்தை கிழக்கு நோக்கி நீங்கள் ஏற்ற வேண்டும். எப்படி நீங்கள் ஏற்றணும் அப்படின்னா, ஒரு தாம்பலத்தட்டில் கோதுமையை பரப்பிக்கோங்க. ஏன்னா சூரிய பகவானுக்கு உரிய தானியம் வந்து கோதுமை. கோதுமையை பரப்பிட்டு ஒரு அகல் விளக்கு அல்லது 2 அகல் விளக்கு நீங்கள் ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு முடிந்தால் சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றணும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் பஞ்சுத்திரியை பயன்படுத்தலாம். தீபம் ஏற்றிட்டு சிவப்பு நிற பூக்கள், செவர்லியாக இருக்கலாம், பன்னீர் ரோஜாவாக இருக்கலாம், செம்பருத்தி பூவாக இருக்கலாம். சிவப்பு நிற பூக்கள் நமக்கு எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் நீங்கள் வந்து இறைவனை வந்து வழிபாடு செய்யணும். அதாவது வராஹி அம்மன் படம் இருக்குது அப்படின்னா அலங்காரம் செய்துக்கோங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த படத்திற்கு சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த விளக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, விளக்கு சுற்றி சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரே ஒரு செம்பருத்தி மட்டும் விளக்குக்கு முன்னாடி வச்சுருங்க. வைத்துட்டு கிழக்க பார்த்து தான் விளக்கேற்றணும். ஏற்றி முடித்துட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா கோதுமையில் செய்த பலகாரம் பண்ணணும். அதாவது சப்பாத்தி பண்ணலாம், பூரி வைக்கலாம், கோதுமை மாவில் வடை செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம செய்து வைக்கலாம். ஸோ கோதுமை மாவில் எந்த பலகாரம் நமக்கு தெரியுதோ அதை நீங்கள் செய்து நெய்வேத்தியம் பண்ணி வைக்கலாம். வைத்துட்டு ஓம் சூரிய பகவானே நமக, ஓம் சூரிய பகவானே நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 3 முறை அல்லது 9 முறை நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் சொல்லிவிட்டு, இப்போ வராகிமன்னா ஓம் வராஹி தாயே நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை வந்து ஒரு 9 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறீங்க அது அப்படின்னா அப்படியே உங்களுக்கு நிறைவேறும். ஒரு 2 வாரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளணும். மற்ற நேரம் வழிபாடு செய்யலாமாலாம் கேட்கக்கூடாது.
உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா சூரிய ஹோரை தான் காலை 6 to 7 அவருக்குரிய நேரம் தான் அந்த நேரம். சூரிய பகவான் வந்து ஆதிக்கம் கொண்ட நேரம். இந்த நேரத்தில் வழிபாடு செய்யும்போது தான் நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும். அதனால் இந்த நேரத்தை தான் நீங்கள் பயன்படுத்தணும். இல்லை ஞாயிற்றுக்கிழமை 8 மணிக்கு விளக்கேற்ற 9 மணிக்கு ஏற்றலாம் வேண்டாம். காலை 6 to 7, வாரந்தோறும் 6 to 7 தான் நீங்கள் ஏற்றி பாருங்கள். செம்ம ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜாதகத்தில் சூரியனோட ஆதிக்கம் சரியில்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா கூட அது சரியாயிடும். ஸோ நமக்கு வந்து இப்போ சொல்லுவாங்களே, நீச்சமாக இருக்குது, உச்சமாக இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குலாம் சொல்லுவாங்களே ஜாதகத்தில், அந்த கிரகத்தால் எந்த பிரச்சனையும் நமக்கு வராது. சூரியன் நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். எப்போதுமே நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 to 7 வழிபாடு தான். ரொம்ப சிம்பிளான வழிபாடு. இந்த வழிபாடு செய்யுங்க. இப்போ கோதுமை தானியம் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக அகல் தீபம் மட்டும் ஏற்றி வைத்துட்டு கோதுமை மாவால் ஏதேனும் பலகாரம் மட்டும் நீங்கள் செய்து வச்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.